விஜயகாந்த் வந்து உச்ச நடிகராக போது நிறைய பேருக்கு உதவி செஞ்சார்னு எல்லாருக்குமே தெரியும் ஆனா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஒரு பேப்பர்ல வந்த ஒரு செய்தியை பார்த்துட்டு மூன்று கல்லூரி மாணவர்களுக்கு அவங்களுடைய பள்ளி கல்லூரி படிப்புக்கான செலவு எல்லாத்தையுமே தேடி சென்று விஜயகாந்த் செஞ்சதா கமலஹாசன் தெரிவிச்சிருக்காரு சமகால நடிகராய் இருந்து உச்சத்துல இருந்த விஜயகாந்த பத்தி கமலஹாசன் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு அதுலயும் குறிப்பா அவருடைய முதல் திரைப்படம் தூரத்து இடி முழக்கம் அது அவார்டுக்கு செல்ல வேண்டிய அந்த திரைப்படம் ஆனா அதுல இருந்து மாறி அவர் ஒரு கமர்சியல் நாம் வளர்ந்து வந்ததா கமலஹாசன் கடைசி வரலையுமே தன்னுடைய மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லிட்டு நாக்க தூர்த்தி பேசுறது இதெல்லாம் மனசுல இருக்க கோவத்தை எல்லாம் அப்படி அப்படியே வெளிப்படுத்தி உடனே அவங்க கூட போய் பேசுறது இது எல்லாம் விஜயகாந்தோட சிறப்பம்சமான குணம் அப்படின்னு கமலஹாசன் பாராட்டு தெரிவிச்சிருக்காரு நான் முதல்ல போது எப்படி எங்கூட பழகினாரோ தான் அவர் பெரிய நட்சத்திரமான பிறகும் எங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார் விஜயராஜ் விஜயகாந்த் இது ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசமே தெரியாமல் வச்சுக்கிட்டதுக்கான காரணம் நான் அல்ல அவர் பல விமர்சனங்களை அவமானங்களை தாங்கி மேலோங்கி வந்தவர் அதுக்காக எந்த காழ்ப்பையும் அவர் வச்சுக்காமல் தனக்கு ஏற்பட்ட அவமானங்கள் யாரும் யாருக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் முனைப்பாக இருந்தவர் அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் நாம் கடந்து வந்துட்டால் அடுத்தவங்க அவங்க அவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்காக போராடும் ஒரு குரல் அவர் நட்சத்திரமும் ஆனார் என்பது அவர் உழைப்பில் வந்தது என்றாலும் ஆரம்ப நடிகர்களுக்கு கடைநிலை நடிகர்களுக்கெல்லாம் அவர் ஒரு குரலாக இருந்தது அவர்கள் செய்த பாக்கியம் அரசியல் வரலாற்றில் பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வரும் கூட்டம் இவருக்காகவும் வந்ததை நான் பார்த்தேன் அவர் கொடுக்கறது வந்து பல பேருக்கு தெரியாது ஐ திங்க் அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கி நினைக்கிறேன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் இருக்கும் தினமணியில் ஒரு கட்டுரை வந்தது அவர் இறந்த அன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டிருந்தார் எம் பாண்டியராஜன் நைன்டீன் நைன்டி எயிட்டில் நடந்தது அவர் நினைவு குமர்ந்து இருந்தார் சீட்டு கெடுத்தும் படிக்க வசதியில் வசதி இல்லாமல் இருந்த மூன்று என்ஜினியரிங் காலேஜ் மாணவர்களை பற்றிய செய்தி அது அந்த செய்தியை படிச்சுட்டு பத்திரிகை ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுடைய விடுதி கட்டணம் படிக்கும் வசதி எல்லாத்தையும் மூணு பேருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கார் அவர் இது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடினது இன்னைக்கு அந்த மாணவர்கள் நடுத்தர வயதை எய்தி குழந்தை குட்டிகளுடன் நன்றாக இருப்பார்கள் அதை அவர்களும் மறக்க மாட்டார்கள் நினைவில் வைத்து கொண்டிருந்தவர்கள் யாரும் மறக்கவும் மாட்டார்கள் எழுபது எண்பதுகளில் இந்த சமூக அரசியல் கோவங்களை பிரதிபலிக்கும் ஒரு சினிமா உருவமாக விஜயகாந்த் அவர்கள் திகழ்ந்தார் என்றால் மிகையாகாது கண்டிப்பாக அது ஒரு எனக்கு அவர்கிட்ட நான் அவருடைய இரங்கல் கூட்டத்தில் அன்னைக்கு அவர் பூத உடல் அங்கே இருக்கும்போது நான் சொன்னேன் எனக்கு அவர்கள் பிடித்த பல நல்ல குணங்களில் ஒன்று அவருடைய நியாயமான கோவம் என்று இன்றைக்கும் அவர் ஒருங்க கிராமத்து ஆள் மாதிரி நாக்கை கடிச்சிக்கிட்டு வந்து வந்ததுன்னா கேட்டுருவார் கேட்க வேண்டியதை அது எந்த அரங்கமாக இருந்தாலும் அதுக்கு பயப்பட மாட்டார் அவர் அந்த துணிச்சல் பல நேரங்களில் நடிகர் சங்கத்துக்கே உதவியாக இருந்திருக்கிறது அதற்கு சாட்சி இங்கே இருக்கும் நடிகர்கள் அவர் நடித்த முதல் படம் வந்து ஆக்சுவலி அது ஒரு திரைப்பட விழாவுக்கு போக வேண்டிய படம் தூரத்து இடி முழக்கம் போயிற்று அதிலிருந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக அவர் பெயர் எடுத்தது அது அவர் திறமை அவருக்கு கிடைத்த வாய்ப்புகள் இப்போ ராதாரவியர்கள் பேசும்போது சொன்னார்கள் கூட துணை நடிகர்களிடம் கூட இதை எப்படி செய்யலாம்னு கேட்குற அந்த எளிமை நானே அவர் கூட ஒரே ஒரு கெஸ்ட் ரோல் தான் செஞ்சுருக்கேன் அங்கே அவர் எனக்கு காட்டிய அன்பும் மரியாதையும் இன்றும் அீங்கரிக்கிறது தனக்கு பிடிக்காதவங்களை கூட கூட்டு பேசிடுவார் அவர் அந்த தைரியம் உண்டு அவருக்கு அந்த மாதிரியான விஷயங்களை நாம் பிரதிபலிக்கலாம் காப்பியடிக்கலாம் தப்பு இல்லை அவர் போல் இல்லை என்று சொல்வது வழக்கம் அவர் போல் இருக்க வேண்டும் என்று முயற்சியாவது செய்வோம்